ஆ, சார் வணக்கம். ஆ, என் பேர் ஜெகதீஷ், பெங்களூர்லேருந்து வர்றேன். நான் ஜோதிடம் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் வந்து ஆ, திரை விமர்சகர் ஒரு அந்தணன் சார் இருக்கார் இல்லையா திரை ஃபீல்டில், அவரோட இது வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அவர் வெப்சைட்லேருந்து அவர் வீடியோ வர்றது வந்தது எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவர் சில நேரங்களில் ஐயாவை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, நம்ப முடியாத மாதிரியும் இருந்துச்சு. இப்படிலாம் நடக்குமா, இப்படிலாம் சொல்ல முடியுமா அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து நான் எனக்கும் ஒரு ஜோதிடத்தில் ஒரு ஆர்வம் வந்ததுக்கப்புறம் சரி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே என்கேவி வந்தேன். இங்கே சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க ஐயா எப்படி சொன்னாருங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. அதே சில விஷயங்கள் வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே ப்ரெடிக்ட் பண்ணி அந்த பேர்லாம் சொல்லும்போது அது கரெக்டாகவும் வருது. நான் சில பேருக்கு பார்த்துட்டு சொல்லும் போதுமே அது கரெக்டாக வருது. ஸோ அது வந்து ஐயா ஜாதகத்தை வச்சு தான் சொன்னார். அவர் வேறு மெத்தடில் ஜாதக கட்டங்களை வச்சு தான் கணிச்சு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுச்சு. ட்ரைனிங் ரொம்ப நல்லா இருந்தது. குறிப்பாக வந்து என்கேவி டீம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறது, நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவங்களோட ஒர்க் பண்ணுறது வந்து அவங்க எ- எந்த அளவுக்கு நம்மளுக்கு உதவி பண்ண முடியுமோ பண்ணாங்க. ரொம்ப நன்றி. என்கேவி டீமுக்கும் ஐயாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.